வணக்கம் நேயர்களே. தருமி திருவிளையாடல் படத்தில் வந்த ஒரு அற்புதமான கேரக்டர். நாகேஷ் அப்படின்னாலே தருமி, தருமி அப்படின்னாலே நாகேஷ்ங்கிற அளவுக்கு உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழர்கள் மனதில் நீங்காத இடம் பெற்ற ஒரு அற்புதமான கேரக்டர். இந்த திருவிளையாடல் படம் வந்து மதுரையில் இறைவன் நடத்திய திருவிளையாடல்கள்ல இருந்து, அதாவது திருவிளையாடல் புராணத்திலிருந்து 4 திருவிளையாடல்களை எடுத்து திரு ஏ.பி. நாகராஜன் வந்து திரைப்படமாக இயக்கியிருப்பார். அதில் இந்த பகுதியில் வர்ற இந்த தர்மி அப்படிங்கிற கேரக்டரை எப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இது ஒரு காமெடி கலந்த கேரக்டராக பண்ணியிருப்பாங்க. அதாவது பாண்டிய மன்னன் அறிவித்த அந்த பரிசு 1000 பொற்காசுகளை வாங்குறப்போ அந்த அறிவிப்பு வெளிவந்த நேரத்தில் தன்னுடைய வறுமை நிலையை சொல்றாப்புல, அதுவும் காமெடி கலந்து சொல்றாப்புல, இந்த 1000 பொற்காசு மட்டும் கிடைச்சிருச்சுன்னா முதல்ல வந்து மளிகை சாமான் பாக்கியை அடைச்சிருவேன், என்னுடைய பால்காரன் கணக்கை தீர்த்துருவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த நாகேஷ் புலம்புற புலம்பல் வந்து ரொம்பவே ஃபேமஸ். அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே வந்து அந்த தர்மி அப்படிங்கிற கேரக்டர் வந்து அந்த தன்னுடைய வாழ்க்கையில் அந்த வறுமையை போக்குறதுக்காக தான் அந்த பரிசு தொகையை எதிர்பார்த்தாரா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இந்த பதிவை முழுக்க பாருங்க. அப்பந்தான் வந்து அந்த தர்மி அப்படிங்கிற கேரக்டர் வந்து எப்பேற்பட்ட கேரக்டர், அந்த பரிசு தொகையை ஏன் அவர் வந்து எதிர்பார்த்து அந்த பாட்டை எழுதுகிற முயற்சியில் இறங்கினார் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதாவது பாண்டிய மன்னனுக்கு எழுந்த சந்தேகம், பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் மனம் உண்டா இல்லையா அப்படிங்கிற சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டை கொடுக்கிற புலவருக்கு 1000 பொற்காசு அப்படின்னு சொல்லி பறைய அறிவிச்சிடுறாங்க. இதை வந்து தர்மி வந்து கேட்கிறார். கேட்டோன்னா அந்த 1000 பொற்காசுகளுக்கு தான் முயற்சி பண்ணுனா என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அவர் அதுக்கு பாட்டு எழுத முயற்சி பண்றாரு. ஏழை பிராமணன், அவருக்கு வந்து அந்த கவி பாடும் திறமை இல்லை, இருந்தாலும் முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த பரிசு பொருளை பெறுவதற்கு ஏன் முயற்சி பண்ணினார் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கு. படத்துல வந்து அவர் தன்னுடைய வறுமையை தீர்க்கிறதுக்காக தான் அந்த காசுக்காக எதிர்பார்த்தாருன்னு வருது. ஆனா உண்மையிலேயே என்ன அப்படி நடந்தது அப்படின்னா, அவர் வந்து ஆதிசைவ மரபுல பிறந்தவர். நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா சிவாச்சாரியார் அப்படின்ட்டு, அந்த சிவாச்சாரியார் மரபுல பிறந்தவர். சிவன் கோயில், அதாவது எல்லா சிவாலயங்களுமே வந்து ஆகம முறையில தான் வந்து இயங்குது. இந்த ஆகம முறைப்படி ஒரு சிவாலயத்துல மூலவராக இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனியை தொட்டு பூஜை பண்ணணும் அப்படின்னா அந்த பூஜை பண்ணக்கூடிய சிவாச்சாரியார் வந்து திருமணமாகி இருக்கணும். திருமணமாகி ஆச்சாரிய அபிஷேகம் அப்படிங்கிற தீட்சை எடுத்திருக்கணும். திருமணமாகாமல் அவங்க வந்து அந்த திருமேனியை தொட்டு பூஜை பண்ண முடியாது. அப்போ திருமணமாகி ஆச்சாரிய அபிஷேகம் எடுத்தாதான் வந்து சிவலிங்கத்தை தொட்டு பூஜை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை ஆகம விதிப்படி இருக்கு. இப்போ இந்த மதுரை சொக்கநாதரை தான் தொட்டு பூஜை பண்ணணும் அப்படிங்கிற ஆசை வந்து தர்மிக்கு வருது. அப்போ அவர் தன்னுடைய தந்தை கிட்ட கேட்கிறார், எனக்கும் சொக்கநாத பெருமானை தொட்டு பூஜை பண்ணணும்னு ஆசையா இருக்கு அப்படிங்கிறப்போ அவருடைய தந்தையார் சொல்றார், உனக்கு இன்னும் திருமணம் ஆகலை, உனக்கு திருமணமாகி அந்த ஆச்சாரிய அபிஷேகம் அந்த தீட்சையெல்லாம் எடுத்ததுக்கு பிறகுதான் நீ வந்து சொக்கநாத பெருமானை தொட்டு பூஜை பண்ண முடியும் அப்படின்னொன்ன அந்த ஒரு காரணத்துக்காகவே திருமணம் செய்யணும் அப்படிங்கிற முயற்சியில இறங்குறாரு. இப்போ இயற்கையாகவே வறுமையான சூழ்நிலை, திருமணம் செய்யறதுக்கு நிறைய பொருள் தேவைப்படும். அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்னு பல நாள் முயற்சி பண்றாரு. திருமணத்திற்காக அந்த பொருளை தேடுறதுக்கு பல வழிகளில் முயற்சி பண்றாரு. அவரால் அந்த பொருளை ஈட்ட முடியலை. அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அந்த வீதி வழியா அவர் வர்றப்ப இந்த அரசனுடைய இந்த அறிவிப்பு வந்து அவருக்கு கேட்குது. அப்போ அவர் மனசு ஒரு கணக்கு போடுது. இந்த மன்னனுடைய இந்த சந்தேகத்தை தீர்க்கும் பாட்டை நம்ம எழுதி கொடுத்தோம் அப்படின்னா அந்த 1000 பொற்காசு நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த 1000 பொற்காசு நமக்கு கிடைச்சதுன்னா நம்ம திருமணம் பண்ணிடலாம். திருமணம் பண்ணால் அந்த சிவலிங்கத்தை தொட்டு பூஜை பண்ணக்கூடிய அந்த அதிகாரத்தை நமக்கு பெற முடியும். ஆச்சாரிய அபிஷேகம்ங்கிற அந்த தீட்சையை எடுத்து நாமளும் வந்து சொக்கநாத பெருமானை தொட்டு பூஜை பண்ணலாம் அப்படிங்கிற ஆசையில தான் அவர் வந்து அந்த பொற்காசுகள் அந்த பரிசை பெறும் முயற்சியில இறங்குறார். இது படத்துல வந்து கேரக்டர் வந்து காமெடியா வடிவமைச்சிருந்தனால வந்து அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க. அது வெகு ஜனங்களை போய் அந்த காட்சி வந்து ரீச் ஆகணும் அப்படின்னா அதை அப்படிதான் பண்ணி ஆகணும். அதை வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஏபி நாகராஜன் மாதிரியான சிறந்த இயக்குனர்கள் இந்த மாதிரியான வரலாற்று பக்தி பட அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் நம்மளுக்கு திரைப்படமாக கொடுக்கல அப்படின்னா நமக்கு பெரும்பாலான பேர்களுக்கு இந்த மாதிரியான சுவையான சம்பவங்கள்லாம் தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது. அவர் வந்து திருவிளையாடல், சரஸ்வதி சபதம் இந்த மாதிரியான படங்களை கொடுத்தனால தான் ஓரளவுக்கு வந்து பக்தி இயக்கங்கள் வந்து தமிழ்நாட்டில் அந்த பக்தி கதைகள் மக்களுக்கு தெரிஞ்சுது. அதனால் அந்த கேரக்டரை வந்து காமெடியாக வடிவமைச்சதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த கேரக்டரை சொல்கிற அந்த கணக்குகள், இந்த பொற்காசு கிடச்சிருச்சுன்னா நம்ம வந்து மளிகைக்காரன் பாக்கியை தீர்த்தரலாம், பால்காரன் கணக்கை தீர்த்தரலாம் அப்படிங்கிறதெல்லாம் படத்துக்காக சரிதானே ஒழிய உண்மையிலேயே என்ன நடந்தது அப்படின்னா அந்த தர்மி அப்படிங்கிறவர் ஒரு ஆதி சைவ மரபுல பிறந்த சிவாச்சாரியார். அவர் வந்து அந்த மதுரையில் இருக்கிற சொக்கநாத பெருமானை பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே திருமணம் செய்து கொள்ள வேண்டும், அதற்கு பொருள் வேணும் அப்படிங்கிற முயற்சியில தான் அந்த பாட்டை எழுதுகிற முயற்சியில இறங்குறாரு. அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்குள்ள போறப்போ மண்டபத்துல இறைவனாக வந்தவர் அந்த பாட்டை எழுதி கொடுக்கறது அது எல்லாமே நமக்கு தெரியும். இதுல இந்த காட்சியில ஒரு ரொம்ப நம்ம நுணுக்கமா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காலத்துல திரைப்படமாக இருந்தாலுமே அது ஒரு வழிபாட்டு முறையை நமக்கு எப்படி சொல்லி கொடுத்தது அப்படிங்கிறத இந்த காட்சியில ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. அந்த தர்மிங்கிற கேரக்டர் நாகேஷ் வந்து பொற்றாமரை குளத்தை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் வேகமா ஓடி வருவாரு. வேகமா ஓடி வந்து அங்க இருக்கக்கூடிய விநாயகரை தாண்டி போனவர் மறுபடியும் அப்படியே பின்னாடி வந்து விநாயகருக்கு முன்னாடி நின்று தலையில கொட்டிக்கிட்டு விபூதி எடுத்து பூசிட்டு போவார்.
இந்த காட்சியை வந்து வெறுமனே விட்டுருக்கலாம், அப்படியே அவர் ஓடி போய் உள்ளே போய் சுவாமிகிட்ட கேட்குறாப்புல விட்டுருக்கலாம். ஆனால் இறைவனை வழிபடுவதற்கு முன்னாடி விநாயக பெருமானை வழிபடணும் அப்படிங்கிற ஒரு மரபு நம்ம இதில் வழிபாட்டு முறையில் இருக்குது. அதை திரைப்படமாக இருந்தாலும் கூட அதை வந்து அந்த காட்சியில் வந்து ரொம்ப நயம்பட திரு ஏ.பி. நாகராஜன் வந்து சொல்லியிருப்பார். அதற்கப்புறம் வந்து அந்த பாட்டு இறைவனால் வந்து எழுதி கொடுக்கப்படுது, அது வந்து அரசவையில் போகுது, அதில் பெரிய சர்ச்சை வருது. இந்த காட்சியில் வந்து திரு ஏ.பி. நாகராஜன் அவர்களே நக்கீரனாக நடிச்சிருப்பார். ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது எதிர்த்து வந்திருக்கக்கூடியவர் இறைவன் என்று தெரிந்துமே ஒரு காட்சியில் வந்து கேட்பார், சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம். அதாவது இறைவன் வந்து சொல்லியிருப்பார், நீ சங்கை அறிந்து வாழும் அந்த வேலை செய்து வாழக்கூடிய தொழிலாளி தானே அப்படின்னு சொல்லி நக்கீரரை வந்து கொஞ்சம் பேசிடுவார். அப்ப அதுக்கு நக்கீரர் சொல்லுவார், எங்களுக்காவது ஒரு தொழில் இருக்கு, சங்கருப்பது எங்கள் குலம், எங்க குலத்தொழில், சங்கரனாருக்கு ஏது குலம், உனக்கு என்ன ஜாதி இருக்கு அப்படிம்பார். இது வந்து கிட்டத்தட்ட வஞ்ச புகழ்ச்சி தான், இறைவனை தாழ்த்துவது போல தாழ்த்தி உயர்த்துவது. இதை இறைவனுடைய பெருமையை தான் பேசக்கூடியது. நான் எனக்கு ஒரு ஜாதி இருக்கு, உனக்கு என்ன ஜாதி இருக்கு அப்படின்னு சொல்லி இறைவனை துணிந்து கேட்கக்கூடிய காட்சியாக இதை வடிவமைச்சிருப்பார். ஆக இந்த காட்சி எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை திரைக்கதை வடிவத்தில் திரு ஏ.பி. நாகராஜன் கொண்டு வந்த விதம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, மக்கள் மனதில் வந்து அந்த தர்மி அப்படிங்கிற கேரக்டர் தன்னுடைய வறுமையில் அந்த வறுமையை தீர்க்கிறதுக்காக தான் அந்த பொற்காசை தேடி போனார் அப்படிங்கிறது இருக்கும். அது படத்துக்கு சரி, ஆனால் உண்மையிலேயே அப்படி இல்லை. அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய மதுரை சொக்கநாத பெருமானை பூஜை பண்ணுறதுக்காக தான் அந்த முயற்சியில் இறங்கினார் அப்படிங்கிறத சொல்கிற பதிவு தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை, எங்களுடைய வீடியோவை இப்போ தான் நீங்கள் மொதல் பார்க்குறீங்க அப்படின்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.